போன்ற உலக மகா அறிவாளியாக இருந்தாலும் கூட அல்லாஹ்வுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது என்று தீர்மானிக்கிற அதிகாரத்தை அல்லாஹ் வழங்கல. அவ்வளவு வேண்டியதில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்துருவோம். அவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய படைப்புலயே ரொம்ப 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 அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர் என்று நம்ம நம்புகிறோம் நபிகள் நாயகத்தை. அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனைவியரோடு ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. அது அந்த உள் குழப்பம்னு வைங்களேன், மனைவியரோடு ஒரு விவகாரம். அந்த விவகாரத்தில் என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டா ஒரு முடிவு எடுத்துறாங்க. என்ன முடிவு? இன்னையில இருந்து தேன் இருக்குல்ல, தேன் என்ற அந்த உணவு, அந்த தேனை வந்து நான் சாப்பிடுறத ஹராமாக்கி விட்டேன், இனிமே தொடமாட்டேன், இன்னையிலிருந்து தேன் சாப்பிடுறத நான் எனக்கு ஹராமாக்கிக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அல்லாஹ் என்ன பண்றான் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அது உங்களுக்கு கூட ஹராமாக்கல, அவர் தனக்கு தான் ஆக்கி இருக்கிறார். உலக மக்களுக்கெல்லாம் ஹராம் அறிவிக்கல, அவர் தான் சாப்பிடுவதில்லை என்று சொல்கிறார். இனிமே இந்த தேனை தொட்டு கூட வாங்க மாட்டேன், தேன் சாப்பிடுறது ஹராம் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு தாமே தேன் அருந்துவதை ஹராமாக்கி கொள்கிறார்கள், விலக்கிக் கொள்கிறார்கள், தடை செய்து கொள்கிறார்கள். உடனே அல்லாஹ்விடமிருந்து செய்தி வருகிறது. சூரத்து தஹ்ரீம் என்ற அந்த சூராவுக்கு பேர். அதுல முதலாவது வசனமே இப்படித்தான் ஆரம்பிக்கிறது. எப்படி? யா அய்யுஹன் நபியு, நபியே, லிம துஹர்ரிமு, நீ எப்படி ஹராமாக்குவ, நீ எப்படி தடுப்ப, மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ்வாகிய நான் உனக்கு அனுமதித்திருக்கிற ஒன்றை நீ எப்படி ஹராமாக்க முடியும்? தபுத்தகை மருளாத்த அஸ்வாதிக்க, உன் மனைவியரை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி நான் உன்னை ஹலால் என்று ஆக்கியிருப்பேன், நீங்க ஹராம் ஆக்கிருவீங்களோ? இதுக்கு என்ன அர்த்தம்? யார் மூலமாக நம்ம செய்தியை அறிந்து கொள்கிறோமோ அந்த ரசூலுக்கு சொந்த அதிகாரம் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஹலால் என்று சொன்னால் அந்த செய்தியை உங்களுக்கு சொல்ல வேண்டும், அவ்வளவுதான். அல்லாஹ் ஹராம் என்று சொன்னால் அந்த செய்தியை வாங்கி உங்களுக்கு தர வேண்டும், அவ்வளவுதான். அல்லாஹ் ஒன்றை கடமை என்று சொன்னால் அந்த கடமை என்ற மெசேஜ் உங்கள்கிட்ட வச்சிட வேண்டும், அவ்வளவுதான். தனக்கு பிடிச்சதை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதை ஆக்குவதோ, தனக்கு பிடிக்காத எல்லாம் உங்கள் மீது ஹராமாக்குவதோ அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. அதுக்கு தான் அல்லாஹ் கேட்கிறான், யா அய்யுஹன் நபியு, நபியே, லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு ஹலால் ஆக்குனதை நீ எப்படி ஹராமாக்குவே, அப்படி செய்வியா நீ அப்படின்னு அல்லாஹ் கண்டிக்கிறான். இதுக்கு பிறகு நபிகள், இது கூட நபிகள் நாயகத்துக்கு இந்த தேன் வந்து விருப்பமான ஒரு உணவா இருந்துச்சு, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மனைவியோடு உள்ள கோபத்தில் இந்த முடிவு எடுத்து விட்டாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். உடும்பு இருக்குல்ல, உடும்புன்னு ஒண்ணு இருக்கு. டவுன்ல உள்ளவங்களுக்கு நிறைய தெரியாது, கிராமத்தில் உள்ளவங்க நிறைய பார்த்திருப்பாங்க, சாப்பிட்டிருப்பாங்க. உடும்பு என்று ஒரு பிராணி இருக்கிறது. இந்த உடும்பு வந்து அரபுகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு விருந்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்து கொள்ற விருந்துல உடும்பு கறியை கொண்டாந்து வச்சு போடுறாங்க. அது என்ன கறி என்று தெரியாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை கொண்டு போய் கிட்ட கொண்டு போயிட்டாங்க. விருந்து கொடுத்தவங்க சொல்றாங்க, இது உடும்பு கறி, ஒருவேளை நபிகள் நாயகத்துக்கு பிடிக்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி உடும்பு கறின்னு சொல்றாங்க. உடனே நபிகள் நாயகம் இப்படி கையை இழுத்துறாங்க. கிட்ட கொண்டு போன கையை உடனே மடக்கி விடுகிறாங்க. பக்கத்துல ஹாலித் இப்னு வலீத் அவர் உட்கார்ந்து இருக்கிறார். அந்த விருந்துல ஹாலித் இப்னு வலீதுங்கிற ஒரு சகா நிறைய பேர் இருக்கிறாங்க. ஹாலித் இப்னு வலீதும் இருக்கிறார். அவர் கேட்கிறாரு, ஹராமுன் ஹிய யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உடும்பு கறி என்று சொன்ன உடனே கையை எடுத்துட்டீங்களே, மடக்கிட்டீங்களே, அது ஹராமா, சாப்பிடக்கூடாதோ அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஹராம்லாம் கிடையாது, எனக்கு பிடிக்காது. நம்மளுக்கு எத்தனை உணவு பிடிக்காதுல்ல? சில பேருக்கு ஆட்டுக்கறி பிடிக்காது, சில பேருக்கு மாட்டுக்கறி பிடிக்காது, சில பேருக்கு கோழி பிடிக்காது, சில பேருக்கு கத்தரிக்காய் பிடிக்காது, சில பேருக்கு கருவாடு பிடிக்காது. அந்த மாதிரி சில உணவுகள் சில பேருக்கு இயற்கையாகவே விருப்பமாக இருக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எனக்கு பிடிக்காது. பக்கத்துல உட்கார்ந்து இருந்தார்ல ஹாலித் இப்னு வலீத், அவர் என்ன பண்றாரு தெரியுமா? அதையும் சேர்த்து இழுத்து வச்சு டபுளா வெட்டிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கறியும் சேர்த்து அவர் எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டு விட்டார். இது எதுக்கு இதை நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா, நபிகள் நாயகத்துக்கு உடும்பு பிடிக்காது, ஆனா ஹராமாக்க முடியாது. அவளுக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்காது, யாரும் திங்காதீங்க சொல்ல முடியுமா? அல்லாஹ் அதை ஹலாலாக்கி இருக்கிறான், விரும்பியவர்கள் சாப்பிடலாம். அல்லாஹ் ஒன்றை ஹலாலாக ஆக்கி அது அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிடிக்கலன்னு சொன்னா அவங்க திங்காம இருந்துக்கணுமே தவிர எனக்கு பிடிக்காட்டி உனக்கும் பிடிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது. எனக்கு பிடிக்காத ஒன்றை நீ சாப்பிடக்கூடாது என்று சொல்ற அதிகாரம் யாருக்கு இல்ல. இந்த அடிப்படை நீங்க விளங்குனா தான் இந்த இஜ்மா நீங்க சரியா புரிஞ்சுக்கிறீங்க. நான் சம்பந்தம் இல்லாம பேசல. இந்த பேசிக் கரெக்டா எவருடைய உள்ளத்தில் ஆழமாக பதிகிறதோ அவர்கள் தான் இந்த இஜ்மா கியாசி பித்தலாட்டத்திலிருந்து சலபசாலி சலபு சலபுன்னு சொல்லி ஏமாத்துறாங்களே அந்த பிராடில் இருந்தெல்லாம் தப்பிக்கிறவர்கள் யார் தப்பிக்க முடியும் என்றால், Islam த்தினுடைய பேஸ் என்ன? வஹி அவன் தான் தீர்மானிக்கிறவன். அவனை தவிர எவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கூட அதிகாரம் கிடையாது. சொன்னதை எடுத்து சொல்ற அதிகாரம் தான் இருக்கிறது.
அதுக்கு தான் அந்த உடும்புக்கு சம்பவத்தை சொல்றேன். இதை விட இன்னொரு சம்பவத்தை பாருங்க. இஸ்லாமிய மார்க்க பிரகாரம் ஆண்கள் வந்து மனைவியரை விவாகரத்து செய்யலாம், தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். மனைவி பிடிக்கலன்னு சொன்னா டைவர்ஸ் பண்ணிக்கலாம். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கிறது Islam த்துல கிடையாது. ஏன்னா சந்தோஷமா இருக்கிறது தான் மன வாழ்க்கை. சந்தோஷமா இருக்க முடியலன்னா ரத்து பண்ணிக்கலாம். இதே உரிமையை பெண்களுக்கும் Islam வழங்கி இருக்கிறது, பெண்களுக்கும் கொடுத்திருக்கிறது. பெண்களுக்கு கணவனை பிடிக்கலன்னா அவனோட தான் இருந்து ஆகணும். குஷ்டரோகியா இருந்தாலும் ஆண்மை இல்லாட்டாலும் எங்கேயா தொலைஞ்சு போய் நாசமா போய் 10 வருஷத்துக்கு காணா போனாலும் நீ இப்படி உட்கார்ந்துகிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தாந்தங்கள் உலகத்தில் இருக்கிறது. Islam அதை உடைச்சு எரியுது. வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே ஒரு மனைவிக்கு புருஷனை பிடிக்கல என்று சொன்னா எனக்கு இவன் பிடிக்கவில்லை என்று ஜமாத்துல முறையிட்டு உடனே இன்னொரு வாழ்க்கையை அவள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அப்படி ஒரு அழகான உரிமையை Islam கொடுத்திருக்கிறது. இந்த உரிமையின் அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு அம்மா முடிவெடுக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல முகைசி என்று ஒரு ஆள், பரீரான்னு ஒரு அம்மா. முகைசுங்கிறவர் கணவர், பரீராங்கிறவர் மனைவி. இவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது இந்த அம்மா என்ன பண்ணுது, எனக்கு இவரை பிடிக்கல, யார முகைஸ் என் கணவரை வந்து எனக்கு பிடிக்கல, அது ரத்து பண்ணிக்கிருச்சு. திருமண உறவை என்ன பண்ணிருச்சு, வேணான்னு சொல்லி விட்டுருச்சு. ஆனால் அவருக்கு இந்த பொண்ணை பிடிக்குது. பொண்டாட்டிக்கு புருஷனை பிடிக்கல, புருஷனுக்கு பொண்டாட்டி பிடிக்குது. ரொம்ப உயிருக்கு உயிரா அவர் நேசிக்கிறார் அந்த அம்மாவை. அந்த அம்மாவை நேசிச்சு என்ன பண்றாருன்னா, ஒரே பைத்தியம் பிடிச்ச மாதிரி, என்னத்தை இழந்த மாதிரி, ஒரு மாதிரி ஆளை பார்த்தா சரியில்லை, அந்த மாதிரி ஆயிட்டாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து புகார் வருது. என்ன புகாரு? பாவமா இருக்கு அந்த ஆளு, மனைவி பிரிஞ்சு போனதுல இருந்து அவர் ஒழுங்கா சாப்பிடுறது இல்ல, ஒழுங்கா தூங்குறது இல்ல, இந்த மாதிரி ரொம்ப அவர் பாவமா இருக்குன்னு சொல்லிட்டு அவரை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட புகார் தெரிவிக்கிறார்கள் அவருடைய சக நண்பர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்கன்னா அவரை கூப்பிட விடுறாங்க. யார? அந்த அம்மாவை, பரீராவை கூப்பிட விட்டு, ஏமா உன் மேல உசுரையே வச்சிருக்காரு, நீ அவரோட சேர்ந்து வாழலாமே, எதுக்கு நீ பிரிஞ்சிட்டு நீ இந்த மாதிரி அவரை கஷ்டப்படுத்துற அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த அம்மா பாருங்க எவ்வளவு ஷார்ப்புன்னு பாருங்க. பொம்பளைகள்ல ரொம்ப மார்க்கத்துடைய அறிவுல, நான் சொன்ன அந்த பேசிக், Islam த்தினுடைய பேசிக், அந்த பேசிக் அடிப்படை எப்படி அந்த அம்மா உள்ளத்துல இறங்கி இருக்குன்னு பாருங்க. அந்த அம்மா கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இப்ப நீங்க சொல்லக்கூடியது சட்டமா உங்களுடைய சொந்த கருத்தா?
கேள்வியை பார்க்கிற கேள்வியை கவனிக்கிறீங்களா? அதாவது மனைவியாகிய நான் கணவனை விட்டு பிரிந்து விட்டேன். பிரிந்து விட்டு கணவன் விரும்பினால் நான் சேர்ந்துதான் ஆக வேண்டும் என்பது மார்க்க சட்டம் என்று நீங்கள் சொல்கிறீர்களா, அல்லது உங்களுடைய சொந்த கருத்தை சொல்கிறீர்களா அப்படி கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மார்க்க சட்டம் இல்லம்மா, சொந்த கருத்து தான், தனிப்பட்ட கருத்து தான் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த அம்மா சொல்லுது, அப்பன்னா எனக்கு தேவையில்லை, எனக்கு அவர் தேவையில்லை, என்னால வாழ முடியாது அப்படின்றாங்க. மார்க்க சட்டம் சொல்ல சேர்ந்துக்கிறேன். இது என்ன பாயிண்ட் கேட்டா, இப்ப நம்ம மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியத்தை ஒருத்தர் செய்யும் பொழுது நம்மளே கூட ஒரு நல்லிணக்கத்துக்கு என்ன பண்ணுவோம், ஒரு அறிவுரை சொல்லுவோம். இப்போ ஒருத்தர் ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிக்கிட்டாங்க, விவாகரத்து பண்ணிட்டாங்க, அனுமதி மார்க்கத்தில் இருக்கிறது. நம்ம என்ன செய்வோம், கூப்பிட்டு ஏன்ப்பா விவாகரத்து பண்ணி சேர்ந்து வாழுங்கப்பா அப்படின்னு.